ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் Ungalin thozhi பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பிரபஞ்சத்தை பற்றி, அதாவது என் வாழ்க்கையில் நடந்த அதிசயம். இப்போ ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் அந்த அதிசயம் நடந்தது. அதுக்கு ஒரு டெக்னிக் நான் ஃபாலோ பண்ணேன். அது வந்து ஒரு வீடியோ பிரபஞ்சத்தோடு வேற ஒருத்தர் போட்டிருந்தா அந்த வீடியோ அந்த பார்த்துட்டு சும்மா சும்மா செஞ்சு பார்க்கலாம், இது ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணேன். சூப்பராக ஒர்க் ஆச்சுங்க. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதன் மூலிமா வந்து நம்மளுடைய ஆசைகளை வந்து நிறைவேற்றிக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 786 இந்த ஏஞ்சல் நம்பரை வச்சு ஒரு டெக்னிக் சொன்னாங்க. அதில் அது உண்மையிலே சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. நான் வந்து ஒரு 2-3 வாட்டி ட்ரை பண்ணேன். நீங்களும் ட்ரை பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 3 நாளைக்கு முன்னாடி ஒரு கோயிலுக்கு ஒன்று போயிருந்தேன். அப்போ வந்து காரில் 786 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஞ்சல் நம்பர் இருந்துச்சு. அது ஒரு ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவாங்க. அப்புறம் பணம் அந்த நம்பரில் நோட்டு பணம் காசு எடுத்து இருந்தால் கூட எடுத்து வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை பார்த்துட்டு ஆமாம் இல்லை, இது ஒரு ஏஞ்சல் நம்பரில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன், வந்துட்டேன். மறுநாள் வந்து நிலத்தாண்ட நான் வரும்போது செல்லு வச்சுட்டு இது மாதிரி சும்மா நோண்டிகிட்டு இருந்தேன். ஏதோ பார்க்கணுமேனு ஏதோ பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து 786 2 நிமிஷத்தில் அதிசயம் நடக்கும், அதாவது நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்ற மாதிரி போட்டு இருந்துச்சு. சரி, நம்ம நேற்று பார்த்தோம், இன்றைக்கும் அந்த நம்பர் வருது. அப்போ நம்ம ஏதோ நான் வந்து பிரபஞ்சத்தை வந்து நான் ரொம்ப நம்புவேன், அது நடந்திருக்கு. அதனால் நான் வந்து ஏதோ நம்ம பிரபஞ்சம் வந்து நம்மக்கிட்ட சொல்ல வருது இதை மூலியமான்னு சொல்லிட்டு சரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். பார்த்தம்போது அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அமைதி, அதாவது எதனா ஒரு அமைதியான இடத்துக்கு போயிட்டு உக்காந்துக்கோங்க. அமைதியாக 2 நிமிஷம், அதாவது மனசு அமைதியாக இருக்கணும். நம்மளுக்கு வந்து எண்ணோட்டம் வந்து எந்த எண்ணமும் இல்லாத மனசு வந்து ஒரு அமைதி நிலைக்கு போகணும். ஒரு அமைதி நிலைக்கு போனதுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எது வேணாலும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எது வேணாலும்னா நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் வேணும், ஒரு சின்ன விஷயம் சாப்பிட்ற பொருள் எதனா வேணுமா, இல்லை பணம் வேணுமா, 1 லட்சம் வேணுமா, 2 லட்சம் வேணுமா, இப்படி எப்படிப்பட்ட எவ்வளோ பெரிய ஆசையாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். கேட்கலான்னா அது நடந்துட்டது போல் அந்த 2 நிமிஷம் நினச்சிக்கோங்க. அந்த நினைக்கும் போது உங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரணும். அந்த 2 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த நீங்கள் கேட்க வேண்டிய பொருள் வந்து கிடச்சிட்டா எவ்வளோ சந்தோஷம் வருமோ அந்த சந்தோஷம் வந்து வரணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறம் அதில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து பெரிய பெரிய விஷயத்தை கேட்காதீங்க எடுத்த உடனே. ஏன்னா நீங்கள் 1 லட்சம் கேட்கணும் அப்படின்னா 1 லட்சம் எப்படி வரும்னு நம்மளுக்குள்ளேயே ஒரு சந்தேக கேள்வி ஒன்று வரும். அந்த மாதிரி வரக்கூடாது. அந்த பிரபஞ்சத்தை வந்து நம்ம முழுமையாக நம்பி இருக்கணும் அந்த 2 நிமிஷத்தில். அப்போ வந்து நம்பணும்.
அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும்ன்றது மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அந்த சந்தோஷப்பட்டு ஹாப்பினஸ் உணரணும் அந்த 2 நிமிஷத்தில். உணர்ந்துட்டு கிடச்சது போல். அதுக்கப்புறம் மற்ற 2 நிமிஷம் நீங்கள் வந்து 786 ஒரு அந்த 2 நிமிஷத்துக்குள்ளே எத்தனை முறை, 10 முறையோ எத்தனை முறையோ சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், மனசை அமைதிப்படுத்திக்கிட்டேன். ஒரு 2 நிமிஷம் அமைதியாக, 2 நிமிஷம் வந்து நான் ரொம்ப சைலண்ட்டாக ஒரு மன அமைதிக்கு எதை பற்றி சிந்தனை இல்லாமல் ஒரு அமைதியாக இது பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த அதுக்கு முன்னாடி நான் என்ன நினச்சேன்னா, நம்ம என்ன கேட்கலாம், இது என்ன ஈஸியாக இருக்குது, இப்படி சொல்கிறாங்களே, நம்ம ட்ரை பண்ணலாம், சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம், நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 1 லட்சம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. 1 லட்சமா இப்போ போய் நம்ம என்ன சம்பாதிக்கிறோம், எப்படி 1 லட்சம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். சரி ஒரு 50,000 கேட்கலாமா, 50,000 போய் எப்படி வரும் அந்த நேரத்தில் அப்படின்னு எனக்குள்ள டவுட் வந்துச்சு. சரி ஒரு 10,000 கேட்கலாமா, இப்போ போய் எப்படிரா 10,000 வரும், 1ஆம் தேதி கூட இல்லை, சம்பளம் இல்லை, எதுவும் இல்லை, இப்போ போய் எப்படி 10,000 அதிசயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எனக்குள்ளே ஒரு இது, நம்ம பிரபஞ்சத்துக்கு கேட்கணும்னு ஆச்சு. சரி எவ்வளோ தான் கேட்டேன்னு ஒரு 5,000 சொன்னோன்னே எனக்கு ஒரு தெளிவாச்சு. ஓ 5,000 எப்படியாவது கிடைக்கும், 5,000 எப்படியாவது நம்மளுக்கு கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையோடு வந்துச்சு. சரி ஓகே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், 5,000 நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு மன அமைதி, அதே மாதிரி 2 நிமிஷம் மன அமைதி ஆகிட்டு 5,000 எண்ணி யாரோ, அதாவது 5,000 நான் எண்ணி பார்க்குறேன். 5,000 எண்ணி பார்த்துட்டு அப்படியே சந்தோஷமாக என் முகத்தை ஃபுல்லாக சந்தோஷமாக சிரித்த முகத்தோடு இருக்கிறேன்ற மாதிரி அந்த 2 நிமிஷம் நான் உண்மையாகவே அந்த 5,000 என் கையில் இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷப்பட்டு அந்த 2 நிமிஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு அந்த 2 நிமிஷத்தில் ஒரு 10 வாட்டி நான் 786 ஏஞ்சல் நம்பரை சொல்லியிருப்பேன். சொல்லிவிட்டு அவ்வளோதான் முடிச்சுட்டு நான் நிலத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் நான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டேன், கன்ஃபார்ம் எனக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பியாக, ஆனால் அந்த ஹாப்பி மூட்லேயே தான் இருந்தேன் நான். நான் பாட்டுன்னு என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அதை மறந்தும் போயிட்டேன். நம்ம கேட்டோம், பிரபஞ்சம் கொடுத்துட்டோம், அதோட நான் மறந்தும் போயிட்டேன். அதில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கேட்குற விஷயத்தை பொறுத்து அது கிடைக்கக்கூடிய நாளும் மாறுபடும்னு சொன்னாங்க. அதாவது நீங்கள் பெரிய அமௌண்ட்டு கேட்குறீங்கன்னா அதுக்குண்டான நாள் எடுத்துக்கும். அதே போல் நீங்கள் உங்களுடைய கர்மா பொறுத்து நீங்கள் வந்து பிரபஞ்சத்தை எவ்வளோ நம்புறீங்க, உங்கள் பிரபஞ்சத்து கூட எவ்வளோ நெருக்கமாக இருக்கீங்க, அதை பொறுத்து தான் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயமும் சொன்னாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கேட்டிங்களா, ஒரு 5,000 10,000 அந்த மாதிரி என்னென்னா கன்ஃபார்மாக ஒரு 7 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து காலையில் மாலையில் நைட்டு அப்படின்னு எந்த நேரமும் பார்க்க தேவையே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு முறை அந்த 2 நிமிஷம் சொன்னீங்க இல்லையா, அது போல் நான் பண்ணால் போதும், அந்த 7 நாளைக்குள்ளே நடந்து முடிஞ்சிடும்னு சொன்னாங்க. நான் வந்து நிறைய, நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக 4-5 வருஷமாக நான் வந்து பிரபஞ்சத்தோட கனெக்டில் இருக்கேன். அதனால் நான் கொஞ்சம் டீப்பாகவே பண்ண முடியும், சீக்கிரமாகவே நிறைவேறும். சரிங்களா? அப்புறம் நான் என்ன பண்ணேன், அதை மறந்துட்டேன்னா வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் அதான் நிலத்துல வேலை பார்த்துட்டு ஈவினிங் போனால் என்னோடய தம்பி 5000 எண்ணி என்கிட்ட கொடுக்குறான். எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்ததுக்கு உங்கள் அக்கா கிட்ட கொடுன்னு சொல்கிறாங்க. அவனும் என்கிட்ட கொடுக்குறான். என்ன காசுன்னு கேட்டால் அவன் சொல்லலை, என்ன காசோ அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த 5000 கொடுக்கலான்னா 4500 கொடுத்தான். பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன காசு என்ன காசுன்னு கேட்டால் சொல்லலை கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் பார்த்தா 8 மாதத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்காரும் இவங்களும் என் தம்பியும் போய் ஒரு இடத்துல வேலை செஞ்ச இடத்துல இந்த காசு வந்து கொடுக்காத ஏமாற்றிட்டேன் கணக்கு, அதாவது கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்ச காசு 8 மாதத்துக்கு முன்னாடி இது கன்ஃபார்மாக இது வராது, அவ்வளோதான் மறந்துட வேண்டியதானேன்னு சொல்லிட்டு நாங்கள் மறந்து போன காசு 5000 ரூபாய் ஆனால் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவன் என் தம்பி வந்து அக்கௌண்ட்டில் வந்து 500 விட்டுட்டு உனக்கு 4000 தான், 4500 தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்குறான். நான் சரி நம்ம 5000 கேட்டோம் 4500 வந்துக்குதுன்னு ஒரு சந்தோஷம். அப்புறம் என் தம்பிக்கிட்டே இந்த ஃபுல்லாக இந்த மாதிரி மேஜிக் தான் நான் இந்த மாதிரி பண்ணேன், இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொன்னப்போ அவன் ஆச்சரியமாக கேட்டான், உண்மையிலே 5000 தான் கொடுத்தாங்க, மாமா செஞ்ச வேலைக்கு 5000 தான் கொடுத்தாங்க, நான் 500 எடுத்துக்கிட்டு உங்களுக்கு 4500 எடுத்துன்னு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரே ஆச்சரியம் எனக்கு. ஏன்னா நான் ஒரு 3 மணி அப்போல நிலத்துல மதியம் 3 மணியில் அந்த நேரத்தில் வந்து நான் இதை பண்ணேன், இந்த டெக்னிக் பண்ணேன். கரெக்டாக 7 மணி இருக்கும், 7 மணி 6:45 7 மணியோ அந்த காசை வந்து அவன் என்கிட்ட என் தம்பி கொடுத்தான். 5000 தான் எங்களுக்கு வந்துக்குது. ஆனால் அவன் 500 எடுத்துக்கிட்டு 4500 கொடுத்தான். இது உண்மையிலே ஒரு மேஜிக்குன்னு எனக்கு சந்தோஷம் தாங்கலை. இதை வந்து நான் ஒரு 3 நாளைக்கு முன்னே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், முடியல. இப்போ இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மறுநாள் நான் என்ன பண்ணேன், சின்ன விஷயம். அதுக்கப்புறம் எனக்கு தெரியும் இல்லையா, இது 5000 கிடச்சிக்குது, பெரிய பெரிய விஷயம் இல்லாமல் கொஞ்சம் சின்ன விஷயமா இது பண்ணிடணும்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் டெக்னிக்கில் இதே போல் சரி நம்ம இப்போ செஞ்சால் என்ன கிடைக்குன்னு சொல்லிட்டு பானிபூரி. அது எல்லாரும் ஒரு ஈஸியான பொருள் தான். ஆனால் வந்து என் வீட்டுக்காரர் வீட்டில் தான் இருக்கார், என் தம்பி வேலைக்கு போய்க்கிறான். சும்மா எதர்ச்சியாக நினச்சி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குதா இல்லையான்னு அந்த திரும்ப டெஸ்ட் பண்ணலான்னு நான் நினச்ச ஒரு அரை மணி நேரத்தில் என் தம்பி பானிபூரியோடு வந்தான். இப்போ வந்து அவன் வாங்கின்னு வர, அவன் வேலைக்கு போய் டயர்டாக வரான். ஆனால் பார்த்தா இத்தனை நாள் வாங்கின்னு வராது, திடீர்னு வாங்கின்னு நம்ம நினச்சதோடனே வாங்கின்னு வராங்க பார்த்தியா, அது ஒரு அதிசயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஷாக்காக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே சூப்பராக ஒர்க் ஆகுது. ஆனால் நீங்கள் வந்து பிரபஞ்சத்தை நம்பணும். பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து கனெக்ட் ஆகணுன்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.